வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எழுதி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜி லிங்க் கொடுத்துறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸெலாம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு வந்திங்கனா இன்ஜின்க்கு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸு குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பரு கூடிய ஃபில்ட்ரை வந்து கிளீன் பண்ணி போடுங்க ஃபில்டர் ஸ்டோக்காக இருந்ததுனா ஃபில்டரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்னட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைப் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட்ரு த்ரெட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கமான கண்டிஷன்லாம் இருக்குது இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க ப்யூர் இரத்தோருக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டியங்க பிராக்கெட் பக்கெட் எல்லாம் ஓட கிடையாதுங்க அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டில் எல்லாம் வெள்ளுக்கிறக்கு எதுவுமே இருக்காதுங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்டு பூமில் வெள்ளுக்கிறக்கு எதுவுமே இருக்காதுங்க பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய டயர் பைன்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் பாடி கவின் குட் கண்டிஷனுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்கவான ஒரிஜினல் பெயினுங்க இந்த ஜேசிபி த்ரீ டேக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரணில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்